திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 561, அதிகாரம் வெருவந்த செய்யாமை. ஒரு வழிப்பறி குற்றவாளி மீண்டும் மீண்டும் குற்றம் செய்து பிடிபட்டு நீதிபதி முன்பு நிறுத்தப்பட்டார். அப்போது நீதிபதி அவரிடம், நீ திருந்தவே மாட்டாயா என்று கேட்டார். அதற்கு அந்த கைதி, நீங்கள் சட்டத்தை திருத்த மாட்டீர்களா என்று திருப்பி கேட்டார். பின்னர் நீதிபதி அந்த கைதியை சிறைக்கு அனுப்பிவிட்டு சிறை அதிகாரியை ரகசியமாக அழைத்து ஒரு திட்டத்தை செய்யும்படி கூறினார். நீதிபதி கூறியபடி சிறை அதிகாரி அந்த கைதியிடம், உனக்கு சிறையில் இலவசமாக உணவு கிடைக்காது, நீ தினமும் செய்கின்ற வேலைக்கு 200 ரூபாய் கூலி தரப்படும், அந்த காசை கொண்டு சிறைச்சாலையில் இருக்கும் உணவகத்தில் நீ சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று கூறினார். பின்னர் நம்பிக்கையான சில கைதிகளை தனியாக அழைத்து அந்த கைதி கூலி வாங்கி கொண்டு போகும் வழியில் தினமும் ஒருவர் எப்படியாவது அவரிடமிருந்து அந்த பணத்தை அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். சிறை அதிகாரி கூறியபடியே முதல் நாள் அந்த கைதியிடமிருந்து பணம் அபகரிக்கப்பட்டது. கையில் காசு இல்லாததால் அன்று அவரால் உணவருந்த முடியவில்லை. பசியால் துடித்தான். பிறகு நீண்ட நேரம் கெஞ்சிய பிறகு சிறிதளவு உணவு மட்டுமே உணவகத்தில் கொடுக்கப்பட்டது. இதே போன்று ஒரு வாரம் கழிந்தது. அதன் பின் நீதிபதி அந்த கைதியை வரவழைத்தார். இப்போது உன் மனநிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த கைதி, ஒரு நாள் முழுவதும் உழைத்து சம்பாதித்த பணத்தை ஒரு வினாடியில் பறிகொடுப்பது எவ்வளவு வேதனையை தரும் என்பதோடு பசியால் துடிப்பது எவ்வளவு கொடுமை என்பதையும் நன்கு உணர்ந்தேன். இனி இதுபோன்ற குற்றத்தை என் வாழ்வில் செய்யவே மாட்டேன். இதற்கு எனது மனச்சாட்சியும் ஒருபோதும் இடம் தராது என்று கூறினார். ஒருவர் செய்த குற்றத்தை நன்கு ஆராய்ந்து அவர் மீண்டும் அத்தகைய குற்றத்தை செய்யாதபடி தகுந்த தண்டனை வழங்குகின்றவர்தான் சிறந்த அரசு என்பதை தக்கு ஆங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்து ஆங்கு ஒறுப்பது வேந்து என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். திருந்த வைக்காத தண்டனை வெறும் தீர்ப்பு, திருந்த வைக்கின்ற தண்டனையே உயிர்ப்பு.